மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம TNPSC previous year question பகுதி 10 பார்க்கலாம். முதல் கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் வந்து கண்ணெழுத்து அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது கரெக்டாக எந்த கோடிட்ட இடத்துல கரெக்டாக நிரப்புது அப்படின்னு பார்க்கும்போது, சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர். சங்க காலத்து ஓவியங்களை கண்ணெழுத்து அப்படி சொல்கிறாங்க. கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி அப்படிங்கிற வார்த்தை வந்து சங்க இலக்கியங்களில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடைப்புக்குள் உள்ள ஒளிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க. அதில் வந்து பேசும் அப்படிங்கிறது வந்து கிளி தான் பேசும், குயில் கூவும், மயில் அகவும், கூகை குளறும். இதுவும் அதே மாதிரி தான் கன்ஜெக்ஷன் வேர்டு கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால்தான் குழப்பத்துடன் பார்த்தேன் அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது அப்படிங்கிறதா சரியான வினாச்சொல்லாக இருக்கும். அடுத்து பொருத்தமான காலம் கேட்டிருக்காங்க. போட்டியில் வென்றார், அது முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலம். மேடையில் பேசுகின்றார், இந்த கிறு கின்று ஆணின்று வந்தாலே நிகழ்காலம். தடுப்பூசி செலுத்தினேன், அப்போ இது இறந்த காலம். இது கரெக்டாக எனக்கு முடிஞ்சிருச்சு, செலுத்தினேன் முடிஞ்சிருச்சு. பள்ளிக்கு செல்வேன், இந்த இவ்வு வந்திருக்கு அப்படின்னால இது எதிர்காலத்தை குறிக்கும். செல்வேன் எதிர்கால இடையில இவ் வந்துடும். அடுத்து பொருத்தமான இது அப்படின்னு பார்க்கும்போது மிதிவண்டி ஓட்டுவேன், இதுவும் இவ்வு வந்திருக்கு, அதனால் எதிர்காலம். திடலில் ஓட்டினேன் முடிஞ்சிருச்சு, அதனால் இறந்த காலம். பெயர் சூட்டினார், இதுவும் முடிஞ்சிருச்சு, இறந்த காலம். வீட்டிற்கு செல்வேன் எதிர்காலம். இவ்வு வந்ததுனால என்னது? எதிர்காலம்தான். எதிர்கால இடைநிலை தான் இவ் அப்படிங்கிற இப்பு இவ்வு இந்த ரெண்டு வார்த்தை வந்துச்சுனாலே எதிர்கால இடைநிலை. இப்போ கிறு கின்று ஆணின்று வந்து நிகழ்கால இடைநிலை. இத்து இட்டு இரு இன்னு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை. சரியா? தனித்தனியாக அந்த இடைநிலைகள் படிச்சுக்கோங்க. நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம்னு அதை வச்சு கூட நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். நாங்கள் வருவோம், அப்போ இது எதிர்காலத்தை இவ்வு வந்துருச்சு, வருவோம், இவ்வு குட்டல் ஓம் தானே, இவ்வுங்கிறது எதிர்காலத்தை குறிச்சிருச்சு. அடுத்து கிறு கின்று ஆணுன்றல வருகிறான் வந்துடும், அப்போ இதுவும் எதிர்காலத்தை குறிக்கும், சாரி நிகழ்காலத்தை குறிக்கும். இதுவும் கிறுக்கின்ற ஆணுன்று வருது, இதுவும் நிகழ்காலத்தை குறிக்கும். அப்போ இது மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்து அது வந்தது, இது முடிஞ்சிருச்சு, அப்போ வந்து இது என்னது? இறந்த காலத்தை குறிக்கும்.
அடுத்து பேச்சு வழக்கு அல்லாத தொடர் கேட்டிருக்காங்க. முருகா வந்து விட்டாயா அப்படிங்கிறதான் கரெக்டாக இருக்கும். இதில் எல்லாமே வந்தியா, வண்டியா, வந்துட்டியா அப்படிங்கன்னு இருக்குது. இதுதான் வந்து விட்டாயா அப்படின்னு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து நிறுத்தற்குறிய சரியாக இடணும். காகத்திற்கு காது உண்டா ஒரு கேள்வி, அதனால் என்னது ஒரு கேள்விக்குறி. அதற்கு காது கேட்குமா மறுபடியும் ஒரு கேள்வி, அதனால் இல்லை மறுபடியும் ஒரு கேள்விக்குறி. ஒரு எழுவாயில் பல பயனிலைகள் தொடரும் இடத்துல அரைப்புள்ளி எப்போவுமே இடுவோம். வியப்புக்குறி எங்கே இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு, தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு சொல்லும்போது என்னது இங்கே வந்து ஆச்சரியக்குறி இல்லைன்னா வியப்புக்குறின்னு சொல்லலாம், அதை இடணும். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்கள். இந்த புலவருங்கிறது பெண்பால் புலவர் வந்து நிறைய பேரை குறிச்சிருச்சு. அப்போ பன்மையில் தான் இருக்கணும். இப்போ மன்னரும் பணிந்தனர், பணிந்தனருங்கிறது பன்மை, அப்போ அதுக்கேற்றாப்புல என்னது பன்மைக்கான உறுப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பலர்பாலில் பன்மையில் வந்திருக்கு. சரியா? அடுத்து வந்து தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. இசைங்கிறதே வந்து ஒரு அக்ரிணை, அதனால் வந்து பெற்றிருந்தது அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இது அதே மாதிரி. அடுத்து வந்து அணில் அப்படிங்கிறதுல ஆங்கிறது வந்து ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்துக்கு முன்னாடி எப்போவுமே என்னது ஓர் அப்படிங்கிறத வார்த்தையை தான் பயன்படுத்துவோம். ஆனால் அதிலே வச்சே ரெண்டு வார்த்தை இருக்குது பாருங்கள், ரெண்டு வாக்கியம் இருக்குது. இதுவும் ஓர் அணில் வந்திருக்கு, இதுவும் ஓர் அணில். அப்போ கன்ஃபியூஸ் ஆகும். லாஸ்ட்டு பாருங்கள், ஏறின ஏறியது. அணில் அப்படிங்கிறது என்னது ஒரு ஒருமையை குறிக்குது. அணில் ஒரே ஒரு அணில் அப்படின்னா அது ஏறியது அப்படிங்கிறதா முடியணும். அணில்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ஏறின அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமான காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. எவ்வகை தொடர்னா அது ஒரு செய்தியை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. காங்கேய மாடுனா என்ன, அது எங்கே அடையாளமாக இருக்குது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அடுத்து சரியான தொடர் அமைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகளாவார். இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். மறைமலை அடிகளோட மகள் வந்து நீலாம்பிகை அம்மையார் தனித்தமிழ் இயக்கத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னு பார்க்குறோம். தனித்தமிழ் இயக்கத்தில் வந்து மறைமலை அடிகளார் ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்களோட தூண்டுகோலும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் இவங்க வந்து ரொம்ப தமிழில் வந்து ரொம்ப வளர்த்தவங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு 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 சின்ன ஸ்டோரி. இவங்க வந்து இது பழைய புத்தகத்தில் இருக்க ஒரு ஸ்டோரி தான். அதாவது கதிரேசன் செட்டியார் வந்து இவங்களோட வீட்டுக்கு வந்து உணவருந்த ஒரு மதிய உணவுக்கு போயிருப்பாங்க. அப்போ போயிருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் ரசம் கொண்டு வா நீலாம்பிகை அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ரசம்னு சொல்லாதீங்க, அது வடமொழி சொல். அதாவது ரசம் அப்படின்னு நம்ம இப்போ பயன்படுத்திட்டு வர ச இம் இப்படி பயன்படுத்த, இது வந்து தற்பவம், இப்படி பயன்படுத்தக்கூடாது. இது எப்படி இருந்தாலும் என்னது ரசம், இந்த ஷேவை தான் குறிக்குது, ஏதோ ஒரு வடமொழி தானே, இது ஒரு வகையில் வடமொழி, அப்போ அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மிளகு சாறு கொடு அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கருப்பாயி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்ன நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாருன்னா, நீலம் அப்படிங்கிறதும் வடமொழியை குறிக்கிறது தான். அப்போ அதனால் இந்த ஆயி அப்படிங்கிறது வந்து அம்மா அப்படின்னு அர்த்தம். சரியா? அது வந்து வட மாவட்டங்களில் உங்களுக்கு தெரியும், ஆயினா அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீலாம்பிகை அப்படிங்கிறது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது கருப்பாயி அப்படின்னு வந்து அவர் வந்து அதுக்கு பதிலளிக்கிறாரு அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அடுத்து பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டிருந்தனர். இதுதான் சரியான தொடராக இருக்குது. அடுத்து எக்ஸ்கலேட்டர் அப்படிங்கிறது மின் படிக்கட்டு, மின் நூல்னா இ புக்கு, மின் தூக்கினா லிஃப்ட்டு, மின்னஞ்சல்னா இமெயில். இத்து இந்த ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவை நட்பெழுத்துக்கள் என்று கூறுவர். ஆமாம், இணை எழுத்தை நட்பெழுத்துன்னு தான் சொல்லுவாங்க. இத்து இந்த விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. சரி, ரெண்டுமே சரியாக இருக்குது. சிலை அப்படிங்கிறது இறைவனோட திருவுருவம். சீலை அப்படிங்கிறது துணியை குறிக்குது. திங்கள்னா நிலவுன்னு சொல்லலாம், மாதம்னு சொல்லலாம். முகநூல் அப்படிங்கிறது ஃபேஸ்புக், அப்போ இது பொருந்தலை. மின்னஞ்சல் அப்படிங்கிறது இமெயில், அதுவும் பொருந்தலை. செயலின ஆப், அதுவும் பொருந்தலை. புலனம்னா வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்புக்கு கட்செவி அஞ்சல்னு சொல்லலாம். ஊக்கம் அதோட எதிர்ச்சொல், அப்போ சோர்வு, ஊக்கமாக இருக்கான், சோர்வாக இருக்கான். பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று, இல்லு கூட்டல் அ லன்னு மாறும். இது என்ன, இதுக்கான விதி என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, உயிருங்கிறது உயிரெழுத்து, ரெண்டு சேர்றதா இயல்பு. அது ரெண்டு சேர்ந்து என்னது உயிர்மெய் எழுத்து உருவாயிடுச்சு. படிப்பு கூட்டல் அறிவு படிப்பறிவு. இந்த பூ இங்கே அ வந்திருக்கு. நிலைமொழியின் இறுதியில் பூவும் வருமொழியின் முதலில் ஆவும் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு சொல் இருக்கும்போது இந்த இது சொல்ல பிரிக்கலாம். இப்பு கூட்டல் இது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து தானே, அப்போ இப்பு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள் வந்து அடுத்தடுத்து ஒரு சொல்லோட முடிவில் உயிரெழுத்தும் இன்னொரு சொல்லோட தொடக்கத்தில் உயிரெழுத்துன்னா சேர முடியாது. ஒரு உயிரும் ஒரு மெய்யும் இருந்தால் தானே சேர முடியும். அதனால் இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இப்பு கூட்டல் ஊன்னு தனியாக இருக்குது, அடுத்து அங்கே ஆ இருக்குது. இந்த இது வந்து எப்படி கெடுவோம்னா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உக்குரல் மெய்ங்கிறது மெய்யெழுத்தை விட்டு ஓடிடும். அப்போ இது மட்டும் இதுக்கப்புறம் என்ன இருக்கும்? இப்பு கூட்டல்ல.
இப்பு கூட்டல் என்ன ஆகும்? பேடு இருக்கும். படிப்பு கூட்டல் அறிவு படிப்பறிவு அப்படின்னு ஆயிரும். சரியா? தற்பவம் அப்படிங்கிறது ஆங்கிலத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் மாற்றுவோம். லக்ஷ்மி அப்படிங்கிறது இலக்குமி, நமக்கு ஏத்தாப்புல என்னது தமிழ் படுத்துகிறதா என்னது தற்பவம் அப்படின்னு பார்க்குறோம். ஏஜென்சி அப்படிங்கிறது பார்க்கும்போது முகவாண்மை அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். கடைக்கு போவாயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் போவேன் அப்படின்னு பாசிட்டிவாக சொன்னாங்கன்னா அது நேர்விடை. காஸ்மிக் ரைஸ் அப்படிங்கிறது வந்து விண்வெளி கதிர் தான் சரி, இது தவறாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுக்கு புற ஊதா கதிர்கள்னால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புற ஊதா கதிர்களுக்கு வந்து அல்ட்ரா வைலட், அகச்சிவப்பு கதிர்னா இன்ஃப்ரா ரெட்டு அப்படின்னு பார்க்குறோம். கமலா சிலப்பதிகாரம் கற்றால், இது வந்து ஒரு செய்வினை. ஏன் அப்படின்னா எழுவாய் வந்து தானே ஒரு செயலை என்னது எழுவாயை முதன்மைப்படுத்தி இருக்குது. சரியா? சாரி, இது எப்படி கரெக்டாக எப்படி சொல்லணும்னா ஒரு செய்பவரை முதன்மைப்படுத்தியிருக்கு. எழுவாயின்னு சொல்கிறத விட செய்பவர் அந்த கமலாவை முதன்மைப்படுத்தியிருக்கு. அதனால் என்னது இது செய்வினை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பிறவினை தொடர் கேட்டாங்க. பிறவினை தொடர்னா எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எழுவாய் வந்து ஒரு செயலை செய்ய வைக்கிறது. படிப்பித்தாள் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. படிப்பித்தார் அப்படிங்கிறதான் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. மற்றெல்லாம் படித்தார், படித்தாரா, படிக்கிறார் இதெல்லாம் ஓகே. படிப்பித்தார் அப்படிங்கிறது தான் பிறவினை, ஒரு செயலை செய்ய வைக்கிது. விடைக்கேற்ற வினா, சாலைகளில் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளின் முதன்மை விதி. சாலை விதிகளின் முதன்மை விதி எது அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். திருநின்ற ஊர் அப்படிங்கிறத மருவி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா திண்ணனூர் அப்படின்னு இருக்குது. எந்த ஊர்? திண்ணனூர். திருநின்ற ஊர். திருநின்ற ஊர் வந்து ஒரு காஞ்சிபுரத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஊராக இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூசலார் நாயனார்னு ஒருத்தர். அதாவது திருநின்ற ஊர் அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு கீழே உள்ள ஒரு தொண்டை மண்டலம்னு சொல்லுவாங்க, பல்லவர்கள் ஆண்ட பகுதி. அங்கே வந்து ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் பூசலார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதே மாதிரி அந்த ஊரில் அந்த காஞ்சி நகரத்தை ஆண்டுகிட்டு இருக்க மன்னன் வந்து ஒரு காடவர் கோன் அப்படின்னு ஒரு பெரிய மன்னன். சரியா? திருநின்ற ஊரில் பூசலார்னு ஒருத்தர் இருக்கார். இன்னொருத்தர் வந்து காடவர் கோன் அப்படின்னு ஒரு மன்னன் இருக்கான். இவன் காஞ்சியில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். இவர் திருநின்ற ஊரில் இருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த பூசலாருக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா ஒரு கோயில் கட்டணும், சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை. அதனால் நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்க்குறாரு. ஆனால் ஒருத்தருமே காசு தர மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஏழ்மையானவர், இவரை நம்பி எதை நம்பி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன தர மாட்டேங்கிறாங்க. காடவர்கோன் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு பெரிய மன்னர். அதனால் காஞ்சிபுரத்தில் சிவபெருமானுக்கு அவருக்கும் ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை, அதனால் அவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் பூசலார் யோசிச்சு யோசிச்சு கடைசியில் என்னது, யார்கிட்ட போய் காசு வாங்கணும், நம்ம என்ன மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே என்னது தினமும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு இடத்த பார்த்து அன்னைக்கு பூஜை எல்லாம் ஆரம்பித்து இவரே மனசுக்குள்ளேயே தோன்றதை எண்ணி தோண்டுவார். அடுத்து அடிக்கல் நாட்டுவார், பூஜைலாம் போடுவார். அடுத்து என்னது செங்கல் நடுறது, இந்த மாதிரி என்னது வரிசையாக ஒவ்வொரு ஆகம விதிப்படி, அதாவது ஒரு கருவறை இருக்கும், கருவறைக்குள்ளே சிவலிங்கம், எதிர்த்தாப்புல வந்து கொடிமரம், அப்புறம் சுற்றி பிரகாரம் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து வெளியில் வந்து தெப்பக்குளம், இந்த மாதிரி ஆகம விதிப்படி இவர் கட்டுறாரு. இதே முறையில் நிஜமான கோயில் வந்து காடவர்கோன் அப்படிங்கிற பல்லவ மன்னனும் கட்டிகிட்டு இருக்காரு. சரியா? இங்கே வந்து மனசுக்குள்ளே கோயில் கட்டுறாரு பூசலார். காடவர்கோன் என்ன பண்ணியிருக்கான், நிஜ கோயில் கட்டிகிட்டு இருக்கான். ஆனால் ரெண்டு பேருக்கும் என்ன ஆகுது அப்படின்போது ஒரே நாளில் பிரதிஷ்டை வைக்காங்க. பிரதிஷ்டைனா அந்த கண்ணு திறக்கிறதுன்னு சொல்லுவோம். சாமி வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு உள்ளே வருதும் கோயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நாள் ஒரே நாளில் வரும்போது சிவபெருமான் வந்து காடவர்கோன் அப்படிங்கிற பல்லவ மன்னன் கனவுல போய் சொல்கிறாரு, காடவர்கோனே இந்த மாதிரி பூசலார்னு ஒருத்தர் கோயில் கட்டியிருக்காரு, அதனால் அங்கே தானே போகிற மாதிரி இருக்குது, அதனால் உங்களோட டேட்டை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொன்னோடனே மன்னனுக்கு ஆ சரி சிவபெருமானே அப்படின்னு கனவு சொல்லிட்டு விழிக்கிறாரு. அப்புறம் கனவுன்னு தெரியுது. அப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே திருநின்ற ஊருக்கு ஓடி போகிறாரு. அங்கே யாரா இருக்கா, பூசலார்னு யார் அப்படின்னு போய் பார்க்குறாரு. அங்கே பூசலார் இருக்கார். அவர் ரொம்ப எளிமையானவராக இருக்கார். இவராக கோயில் கட்டுறாரு அப்படின்னு நினச்சிருக்காரு. இவர் போய் அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி சிவபெருமான் உங்கள் கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, என்கிட்ட வந்து என்னோட கனவுல சொன்னார் அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷம் சாமி அப்படின்னு சொன்னோடனே அப்படியே உங்கள் கோயிலை நான் பார்க்கணும் அப்படின்னு மன்னர் கேட்குறாரு. அதுக்கு பூசலார் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நீங்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு. ஏன் பார்க்க முடியாது, ஒரு மன்னன் நான் நினச்சா பார்க்க முடியாதா அப்படிங்கும்போது, நீங்கள் எவ்வளோ நினச்சாலும் பார்க்க முடியாது சாமி அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா நான் மனசுக்குள்ளே கோயில் கட்டிருக்கேன் அப்படின்னாரு. உடனே ரொம்ப பதறி போயிட்டார் மன்னர். காடவர்கோன் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பல லட்சம் பல கோடி செலவழித்து எவ்வளோ தேசத்துலேருந்து ஒரு சிற்பிகள் ஒரு கல்தச்சர்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ அருமையாக நம்ம ஒரு கோயில் கட்டியிருக்கோம், ஒத்த பைசா செலவு இல்லாமல் மனசுக்குள்ளே கோயில் கட்டினதுக்கு முதல்ல வாரேன்னு சாமி சொல்கிறாருன்னா அப்போ இவன் எவ்வளோ உள்ள தூய்மையோடு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது திருநின்ற ஊரில் இருக்க அந்த பூசலாரோட காலில் விழுந்துருவார். சரியா? அப்போ வந்து ஒரு திருநின்ற ஊரில் பூசலார் அப்படிங்கிறது வந்து பூசலார் நாயனார் புராணத்தில் ஒரு முக்கியமான ஊராக படுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த பூசலார் கதையை பொறுத்த வரைக்கும் இது பெரிய புராணத்தில் இருக்குது. இது இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது, இறைவனுக்கு வந்து தொண்டு செய்கிற உள்ளத்தை தான் பார்ப்பார். நீங்கள் என்ன வச்சு சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு வந்து சாமி பார்க்க மாட்டாது அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது திருநின்ற ஊர் அப்படிங்கிறது திண்ணனூர் அப்படிங்கிறது மருவி இருக்குது. அடுத்து இது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கேன், எல்லா இதுலேயும் கேட்டுக்கிட்டே இருக்கதான் ரிப்பீட்டடாக. நம்ம ஏற்கனவே கொஸ்டின்லேயே 2 தடவை பார்த்துட்டோம். மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தொகை விரித்தது.
கில்டு அப்படின்னா வந்து வணிக குழு. பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. கான்சுலேட் அப்படிங்கிறது துணை தூதரகம். டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. யூனியன் டெரிட்டரி அப்படின்னு பார்த்துருப்போம்ல. அடுத்து சரியான சொற்றொடர் அப்படின்னு பார்க்கும்போது சிறைக்கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான். அடுத்து அகரவரிசை கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து, அடுத்து அதுக்கடுத்து வர உயிர்மெய் எழுத்துக்களாக வரிசைப்படுத்தியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான் உயிரெழுத்துக்கள், அடுத்து அதுக்கடுத்து வர எழுத்துக்களை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அடுத்து தவறான சொல் கேட்டிருக்காங்க. பவ்வம் அப்படின்னா கடல்னு அர்த்தம். கடலை குறிக்கிற வேறு சொல் தான் முன்னீர். முன்னீர் வழக்க மகுடுவோடு இல்லைன்னு சொன்னது யார்? தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஆழி அப்படின்னாலும் கடல் தான். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. இது மட்டும் மாறுபட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து தாவரத்தின் இளமை பெயர் நாற்று. நாற்று அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நெல், இன்னொன்று வந்து கத்திரி, இந்த ரெண்டுக்கும் வந்து நாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இளம் பயிரை. குருத்து அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வாழை, வாழை குருத்து. பிள்ளை அப்படின்னு வந்து தென்னை சொல்லுவாங்க. தென்னம்பிள்ளை கேள்விப்பட்டிருப்பீங்களா? தென்னையை தான் இளமை பேரில் வந்து இளம் பயிரை வந்து பிள்ளை அப்படிங்கிறோம். நில வகை அல்லாத பேரில் தரிசு, சுவல், அவல் இதெல்லாமே ஒன்றை குறிக்குது. பரிசு மட்டும் வேறுபட்டது. இந்த வழி அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். இந்த வழி அப்படின்னா காற்று. அப்போ உயிர் வழி அப்படின்னா என்ன காற்றாக இருக்கும்? வழினா காற்றுன்னு பார்த்துட்டோம். உயிர் வழினா உயிரை குடிக்க காற்று என்ன காற்று? ஆக்சிஜன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வழி அப்படின்னா நெறி, வழிப்படுத்துதல், நெறிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரிகம் அப்படின்னு பார்க்குறோம். உளவியல் அப்படின்னா அக்ரானமி. சரியா? சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். அடுத்து கலங்கரை விளக்கம் அப்படிங்கிறது வந்து லைட் ஹவுஸ் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வந்து இவ்வாக்கியத்தின் உள்ள பிழை கேட்டிருக்காங்க. இது சரியாக எழுதியிருக்கணும். இது வந்து கண்ணதாசனோட பாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. இழந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படிங்கிறதான் சரியான தொடராக இருக்கும். அடுத்து கைவினை கலைஞர்கள், இங்கே ஒரு என்னது இக்கு வந்திருக்கணும். அடுத்து கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள், இங்கே ஒரு இக்கு, கற்று அதில் ஒரு என்னது ஒரு இக்கு, கொள்வேன் அப்படிங்கிறத முடிச்சிருக்காங்க. விளக்கு அப்படிங்கிறதுல இரு பொருள் பட வருது, என்னென்னு கேட்குறாங்க. விளக்கு அப்படிங்கிறது வந்து இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, அது சரியாக இருக்கும். விளக்கை அணைத்து விடு அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஆறு அப்படின்னா நதி, இன்னொன்று நம்பர் எண்ணை குறிக்கிறது. மணிமேகலை அப்படிங்கிறது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று தான் என்னது மணிமேகலை அப்படின்னு பார்க்குறோம்.
மழை நன்கு பெய்தது, இது கன்ஜெக்ஷன் வேர்டு, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்துவிடுகிறது. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார் அப்படிங்கிறது தான் சரியான வினாச்சொல்லாக இருக்கும். ஐம்பெருங்காப்பியங்கள் எவை அப்படிங்கிறதா சரியான வினாச்சொல்லாக இருக்கும். சிங்கம் முழங்கும் அதான் கரெக்டாக இருக்கும். புலி உருமும், யானை பிளிரும், கழுதை கத்தும் அப்படின்னு பார்க்குறோம். ஆட்டு மந்தை, ஆ நிறை, மக்கள் கூட்டம் இதுதான் சரியான மரபு தொடர். புலியின் நிறமை பேர் வந்து பரல். யானை கன்று, சிங்கக்குருளை, கோழிக்குஞ்சு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் பொறுத்தவரை வந்தியா வந்தாயா அப்படிங்கிறதான் சரியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். வாயில் அப்படிங்கிறத வாசல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம வீட்டை வந்து நம்ம வந்து இல்லம்னு சொல்லுவோம். ஷார்ட்டாக இல் அப்படின்னு சொல்லுவோம். இல்லத்தோட முகப்பு பகுதியை வந்து வாசல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஒரு காலத்தில் இது வந்து ஒரு வாய்ப்பகுதி மாதிரி இருக்கனால இல்வாய் அப்படின்னு இருந்துச்சு. இது கொஞ்சம் மாறி வாயில் அப்படின்னு மாறுனுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து இது மருவி இப்போ மருவு பேரில் வாசல்னு வந்துருச்சு. இல்வாய்னு இருந்துச்சு, அது அப்படியே முன்பின் மாறி வாயில்னு மாறுனுச்சு. அது இப்போது வாசல்னு மாறிடுச்சு. அடுத்து இந்த பேராகிராஃபை படித்து அதுலேருந்து கேட்டிருக்காங்க. முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்னா தாத்தா. தாத்தா வீட்டில் உள்ள காளையோட பேர் வந்து செவலை. முகிலன் எவ்விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்னா பொங்கல். முகிலன் தோட்டத்திலிருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவினான்னா காய்கறிகள். செவலை என்பது எதை குறிக்கிறது? மறுபடியும் மறுபடியும் அதே கேட்டிருக்காங்க, என்ன காளை அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து குருளை அப்படின்னா குட்டி, கல் அப்படின்னா மலை, மல்லல்னா வளம், செரு அப்படின்னா வயல். அடுத்துன்னா மட்டுன்னா அளவு, வையம் அப்படின்னா உலகம், பேணி அப்படின்னா பாதுகாத்தல், நித்தம்னா நாள்தோறும். இது வந்து ஒரு பாட்டு. இது எதுன்னா கவிமணியோட ஒரு பாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க.
கருணைனா இரக்கம், மாரி அப்படின்னா மலை அர்த்தம், பூதளம் அப்படின்னா வந்து உலகம், கும்பி அப்படின்னா வயிறு. இது வந்து ஆசிய ஜோதி லெசனில் எடுத்திருக்காங்க, 6ஆம் வகுப்பில் இருக்கும். புல் அப்படின்னா புற்கள் அப்படின்னு சொல்லுவோம். சொல் அப்படின்னா சொற்கள், இருள் வரணும், இரு வரணும், இல்லுக்கு பதிலாக என்னது இரு வந்திருக்கணும். பூ பூக்கள் சரி. மாதம் மாதக்கள் இல்லை, மாதங்கள் இங்கு வரணும், இங்கு வரணும், மாதக்கள்னு இருக்குது. அப்போ இதில் வந்து எது தப்பாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் இதுவும் தப்பு. 1 3 கரெக்டாக இருக்குது. காரண பேர் கேட்டிருக்காங்க. நாற்காலி, 4 கால்கள் இருப்பதனால அது பேர் என்னது நாற்காலி அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வந்து நடுகல் அப்படின்னா ஹீரோ ஸ்டோன், அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன் அப்படி சொல்லுவோம். பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டு அப்படின்னா எபிகிராஃபி. மீடியா அப்படிங்கிறது வந்து ஊடகம், அதுதான் கரெக்டாக இருக்கும். மொழியியல் அப்படின்னா லிங்குஸ்டிக்ஸ், இதழியல் அப்படின்னா ஜேர்னலிசம், பருவ இதழ்ங்கிறது மேகசின்னு சொல்லலாம். இது தாண்டி வேறு எதுவும் அப்படி சொல்லும்போது பீரியோட்டிக்கல்னு சொல்லலாம். வலுவு சொல்லற்ற தொடர் அப்படின்னு பார்க்கும்போது ஊசியில் நூலை கோத்தான், கோர்த்தான் அப்படிங்கிறதா சரியாக இருக்கும். இது மட்டும் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது தவறு தான், இதுதான் கரெக்டாக இருக்கும். கோர்த்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதை செய்தது நான் அல்லேன், நான் அல்லேன் நம்ம பார்த்துருப்போம். நீ அல்லை, நீ வீர் அல்லீர், அந்த என்னது அந்த நெகட்டிவாக வர்றதுக்குள்ள அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, அதுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அடுத்து கரி அப்படிங்கிறது இது வந்து எதில் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கலிங்கத்து பரணியிலேருந்து இந்த அறிஞ்சொற் பொருள் கேட்டிருக்காங்க. கரி அப்படின்னா யானை. அடுத்து அருவர் அப்படின்னா தமிழர், மரளி அப்படின்னா காலன்னு அர்த்தம், பிலம் அப்படின்னா மலைக்குகை. இது மட்டும் தான் சரியாக இருக்குது, மற்ற எல்லாமே என்னது தவறாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பொருந்தா சொல் கேட்டிருக்காங்க. மற்று உம் ஐ இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா எந்த குறிக்குன்னா இணைப்பு சொல், இணைப்பு சொல் இல்லை, இது வந்து இடைச்சொல்ல வரும். சரியா, இடைச்சொல், இடைச்சொல்லில் வரும். இது வந்து 6ஆம் வகுப்பில் இருக்குது. சரியா, மா அப்படின்னா இது வந்து உரிச்சொல்லில் வரும். இது மட்டும் வேறுபட்டிருக்கு. பாடு கூட்டல் பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். இந்த டூ வந்திருக்கு, இட்டு கூட்டல் ஊ வந்திருக்கு, அப்போது உகரம் வந்துருச்சு. அதுக்கடுத்து ஏற்கனவே ஈ இருக்குது. அப்போ 2 உயிரெழுத்து இருந்துச்சுன்னா ஒன்று சேர முடியாது. அதனால் உயிர்வரி நூக்குரல் மேவிட்டோடும் என்ற விதிப்படி இந்த உகரம் கெட்டு வரும். அப்போ இட்டு கூட்டல் ஈ டீயா மாறி பாட்டிருக்கும் அப்படின்னு மாறும்.
குடந்தை அப்படிங்கிறது கும்பகோணம் அப்படிங்கிறதா கரெக்டாக இருக்கும். உதகமண்டலம் உதகை, மன்னார்குடி மன்னை, திருநெல்வேலி நெல்லை, புதுவைன்னு இருக்கணும். புதுச்சேரியை புதுவை, புதுகைனா எந்தன்னா புதுக்கோட்டை தான் புதுகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து நாகை அப்படின்னா நாகப்பட்டினம், கரெக்டு. சரியா? இது ரெண்டும் மாறி இருக்குது. புதுவை அப்படின்னா புதுச்சேரி, புதுகைனா புதுக்கோட்டை. மயிலாடுதுறை வந்து மாயவரம் அப்படின்னு சொல்லலாம். மாயூரம், மாயவரம் இது எல்லாமே மயிலாடுதுறை குறிக்குது. கன்வர்சேஷன் அப்படிங்கிறது வந்து உரையாடல். கலந்துரையாடல்னா டிஸ்கஷன் தான் கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு தான் உங்களுக்கு ஆன்சர் மாதிரி தெரியும். கன்வர்சேஷன் அப்படின்னா தான் உரையாடல், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன். ஃபிலாசபர் அப்படிங்கிறது மெய்யியலாளர். இந்த தத்துவம் பேசுகிறவங்கள வந்து ஃபிலாசபர் அப்படி சொல்லுவோம். நிலவும் வானும் போல ஒற்றுமையை குறிக்குது ஒரு உவமை தொடர். அடுத்து பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. இந்த ஆள் வந்து பட்டது பெற்றது இந்த மாதிரி வந்தாலே செயப்பாட்டு வினை தான். தன்வினை அப்படிங்கிறது வந்து ஒரு எழுவாயை வந்து முதன்மைப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். எடுத்துக்காட்டு இங்கே வந்து மாணவன் மனம் திருந்தினான். ஒயிலாட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. வினா வந்து ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அடுத்து சொற்கள் ஒழுங்குபடுத்தி கேட்டிருக்காங்க. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அடுத்து இன்னொன்று, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அடுத்து வந்து வா அப்படிங்கிற வேர்ச்சொல்ல வினையாளனையும் பெயரா வந்தவர். வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. வந்து அப்படிங்கிறது அகரத்தில் முடியுது, அப்போ பெயரெச்சம். வருதல் அப்படிங்கிறது தல்லில் முடியுது, அதனால என்னது தொழில் பெயரை குறிக்குது. அலை அப்படிங்கிற வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு இது தொழில் பெயராக்குறாங்க. அப்போ தல் இல்லைன்னா அல்விகுதி போடும்போது அழைத்தல். அழைத்து அப்படிங்கிறது இது ஒரு எச்சமாக இருக்குது, ஓரத்தில் முடிகிறதுனால இது வந்து வினையெச்சம். அழைத்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. அழைத்த அப்படின்னு இருக்குது, இந்த அகரத்தில் முடிச்சுன்னா அது பெயரெச்சம். பெரு அப்படிங்கிறது வேர்ச்சொல். இந்த வினையெச்சமாக மாற்றும் போது பெற்று வினையெச்சம். பெற்றவன் இது வந்து முடிஞ்சிருச்சு வினைமுற்று. பெற்றான் அப்படிங்கிறதும் வினைமுற்று. இதை விட இதுதான் கரெக்டான ஒரு வினைமுற்றாக இருக்கும். பெறுதல் அப்படிங்கிறது தொழில் பேரை குறிக்குது. இந்த பெற்றவன் அப்படிங்கிறது வினையாளனின் பேர் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து வருக அப்படிங்கிறது வேர்ச்சொல், வா அப்படிங்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
ஒளி மாறுபாடு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒளின்னு அப்படின்னா வெளிச்சம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். நேர்விடை ஆடுவாயா ஆடுவேன். உற்றது உரைத்தல் கால் வலிக்கும். உற்றது உரைத்தல்னா கால் வலித்ததுன்னு சொல்லியிருக்கணும். வலிக்கும்னு எதிர்காலத்தை சொன்னால் உருவது குரல் தான் வந்திருக்கணும். அப்போ இது தவறாக இருக்குது. ஏவல் விடையில் வந்து நீயே செய், ஒரு செயலை நீ செய்வாயா அப்படின்னு கேட்டால் நீயே செய். நம்ம ஒன்று சொன்னால் அவங்க நம்மளை ஏவாங்க, நீயே செய். சுட்டு விடை அப்படிங்கிறதுக்கு குமரன் வீடு எங்கே உள்ளது, இதோ அப்படின்னு சுட்டி காட்டுறது. அப்போ அது தவறாக இருக்குது. அப்போ இதுவும் தவறு. அப்போ இதில் எது கரெக்டாக இருக்குது? 1 3 மட்டும். சாரி, எது சரியாக இருக்குன்னா 1 3. கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி. எந்த நீ போட்டிருக்கோன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டுமே ஆன்சரில் வச்சுருக்கான், பார்த்துக்கோங்க, குழம்பிடக்கூடாது. வாலண்டியர் அப்படிங்கிறது தன்னார்வலர். சோசியல் ரிஃபார்மர்னால் சமூக சீர்திருத்தவாதி. ஆண்டர்பிரினர் அப்படிங்கிறது தொழில் முனைவோர். ஃபாரினர் அப்படிங்கிறது வெளிநாட்டவர் அப்படின்னு பார்க்குறோம். இந்த கேள்வியோடு நமக்கு வந்து 1000 கேள்வி வந்து நம்ம பார்த்துருக்கோம். மொத்தம் இந்த வீடியோவோடு சேர்த்து 10 பகுதிகள் பாட்டு வந்து 10 இது பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. நம்மளோட காணொலிகள்லாம் எப்படி இருக்குன்னா மற்றவங்க வந்து அப்படியே சொல்லிட்டு போவாங்க, நம்ம வந்து விளக்கமாக சொல்கிறோம், ஏன் எதுக்காக அப்படிங்கிறது காரணத்தோடு சொல்கிறோம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உபயோகப்படும் நம்புகிறோம். ஏதாவது பிழை இருந்தனாலும் சொல்லுங்கள், அதுக்கேற்றாப்புல என்னது சரி செய்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம தேடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.